இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
டேய்,
சாமி
என்னடா தப்பு பண்ண கை கட்டிட்டு இருக்கிறான்?
சரி சொல்லு சாமி.
இப்ப எங்க வந்துக்கிறான்?
இப்பவா சாமி? என்னப்பா ஒரு இது மயில் காடுக்கு வந்துருங்க சாமி.
தாயலி மயில் காடுடா, பயில் காடு.
பயில் கடை என்ன கடை வாயில நுழைய மாட்டேங்குது போ சாமி. எத்தனை நாளைக்கு தான் பயிலு காடு போட்டு வச்சிருப்பாங்க நானும் பாக்குறேன்.
டேய், இப்ப எங்க வந்துக்கிறா?
ஓய், பயிலு காடுக்கு வந்திருக்கிற மண்டத்தாயலி மாதிரி பேசிட்டு இருக்க. பயில் காடு சாமி.
டேய், விவரம் தெரியாது பேசிட்டு இருக்கிற.
ஆ,
இப்ப எங்கடா வந்துக்கிறா?
எங்கேயோ சொன்னீங்க, எங்கன்னு தான் மறந்து போச்சு.
அறிவு கட்டவனே, என் அத்தை குந்தி தேவியை பார்க்க வந்திருக்கிறோம்.
ஏன் சாமி? ஓ, குந்திதேவி பார்க்க வந்திருக்கிறோம். சரி சரி.
உன் அண்ணன் மகன் கண்ணன் வந்திருக்கிறான் என்று ஒரு வார்த்தை சொல்றப்படா.
அப்படியா? அம்மா ராணியம்மா, உன் அத்தனை மகனாகிய ஸ்ரீமந்த கண்ணன் வந்திருக்கிறாரம்மா.
யாருங்க? என் அண்ணன் மகனாகி கண்ணன் இருக்கிறாரா?
ஆமாமா, வெளியே இருக்கிறாரம்மா.
எங்கப்பா இருக்காங்க? கண்ணா கண்ணா
அத்தை
கண்ணா பஞ்சாயுதம் பிடித்து பாம்பிடமே பள்ளி கொண்டாதி மாயா. பஞ்சாயுதம் பிடித்து பாம்பிடமே பள்ளி கொண்டாதி மாயா. அந்த நஞ்சையுண்ட சிவநாதனுக்கு மைத்தூனாரே. அஞ்சாமல் பாண்டவரை ஆதரிக்கும் அண்ணன் மகனே கிருஷ்ணா. வண்டார் குழலாய் உன்னை வந்தனோ செய்தேன் கண்ணா.
அத்தை,
கண்ணா
நாட்டுக்கே அரசனா இருந்தாலும் தாய்க்கு மகன் தான். அவன் அரசாயிட்டான்னு தாயை மதிக்காத இருக்கலாமா? நீங்க என்னதான் இருந்தாலும் நீங்க பெரியவங்க, நான் சிறியவன். உன் பாதத்தை நான் வணங்கி நிற்கிறேன் அத்தை.
கண்ணா, உலகத்தில் கற்றோரே சிறந்தவர்கள் சொல்வார்கள் பெரியவர் என்றவங்க. அதாவது நூறு வயசு ஆனாலும் நூத்தி இருபது வயசு ஆனாலும் புத்தி இல்லைன்னா அன்னைக்கு சின்னாளுதான். என்னைக்கும் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பான். ஆமா, அதாவது சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சானவன இகழ்வல்லல் யாருக்கும் அறிது சொல்லால் வல்லராக வேண்டுமா? இல்லைன்னா உலகத்துல யாரும் அஞ்ச முடியாதான். அப்பேற்பட்ட பேரறிஞர் அண்ணாவே சொல்ல அந்த இலக்கண சொல் குரலுக்காகவே இலக்கணமாய் வாழ்ந்தவராம்.
பேசாத அண்ணா.
ஆமாமா, அப்பேற்பட்ட சொல்லில் வல்லராக வேண்டுமா? அதே போல நீங்க சொல்லிலும் பேச்சிலும் அதாவது உலகத்தை இந்த மூணடியே ஈரடியே அளந்த கண்ணன் அனைத்துமே நீங்க தானே கண்ணா.
அத்தை, ஆயிரம் நட்சத்திரங்கள் ஒன்று கூடினாலும் பௌர்ணமிக்கு நிலவுக்கு ஒப்பாகாது. ஆயிரம் சொந்த பந்தம் இப்படி உட்கார்ந்து இருந்தாலும் தாய் பாசத்துக்கு இணை ஆகாது. அப்பயும் தாய் தாய் தான், மகன் மகன் தான்.
கண்ணா, உன்னுடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கட்டம்பா.
அத்தை ஆகட்டும் அத்தை.
இருந்தாலும் கண்ணா, இந்த குருசத்திர பீடத்தில்
ஆ ஆ
பதினாறு நாட்களாக யுத்தம் நடந்து கொண்டு வருகிறது.
உண்மை உண்மை.
விடிந்தால் பதினேழாம் நாள் சண்டை.
ஆ
வெற்றி தோல்வி யாருக்கென்று எனக்கு தெரியல.
ஆ
இது வரைக்கும் ஒவ்வொரு நாள் சண்டையில வந்து யாருக்கு என்னன்னு நீ தான் என்னிடத்துல சொல்லுவீங்க.
ஆ
இன்று நான் உன்னிடத்தில் ஒன்று கேட்கவா கண்ணா? ஆகட்டும் அப்பா.
ஆகட்டும் அத்தை.
கண்ணா, தாரா புகழ் படித்தா
ஆமா அத்தை.
கண்ணா, மகன் தர்மரோ நலந்தாரா. கண்ணா, ஞானால் அழகு மன்னா என் மகன் அர்ஜுனா நலந்தாரா. கண்ணா, சாஸ்திர ஓதி வைக்கும் என் மகன் சகாதேவா நலந்தாரா.
அத்தை.
குருசத்திர பீடத்தில்
ஆ
என் பிள்ளைகள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர் ஐவர் ராஜாக்கள் நலமாக இருக்கிறார்களா கண்ணா?
ஆ அத்தை, தர்மன் பீமன் நகுலன் சகாதேவன் நலந்தான் அத்தை.
எப்படி
தர்மன் பீமன் நகுலன் சகாதேவன் நலந்தான் அத்தை.
கண்ணா? இதுல ஒரு பெயர் விடுபட்டு விட்டது.
அர்ஜுனன் பேரு வரவில்லையே கண்ணா.
அர்ஜுனனா?
அர்ஜுனன் என்ன கண்ணா, என்ன ஆயிற்று
அர்ஜுனனா?
கண்ணா?
அத்தை,
எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, பேசுவது மர்மமாக இருக்கிறது கண்ணா.
நான் என்ன மர்மத்தை சொல்ல போறேன் எனக்கு என்னத்தான் தெரியும்?
ஆயன் இல்லை என்றால் அர்ஜுனன் இல்லை, அர்ஜுனன் என்றால் ஆயன் இல்லை, ஐவரும் இல்லை.
ஆ ஆ
நீங்க சொல்லுங்கள் கண்ணா.
அத்தை, அர்ஜுனனை காப்பாற்றுவது கடினம் தான் அத்தை.
ஒன்றுமே புரியலையே கண்ணா.
அத்தை, அர்ஜுனனை காப்பாற்றுவது உன் கையில் தான்.
அர்ஜுனனை காப்பாற்றுவது என் கையிலையா? எனக்கு ஒன்று புரியலையே.
அத்தை, இருந்தாலும் இருக்கட்டும் அத்தை, அது வேற விஷயம்.
ஓ, அதை நீ பார்த்துக் கொள்கிறாய்
அதை நான் பாத்துக்கிறேன். உனக்கு எத்தனை பிள்ளைங்க அத்தை?
கண்ணா. இதுதான் கண்ணனை பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க.
கேட்டுக்காங்கப்பா, நல்லா கேட்டுக்காங்க.
எனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு யாருக்குமே தெரியாது, இந்த கண்ணனுக்கு தெரியாது. அஞ்சு பஞ்ச பாண்டவர், பாண்டவர் ஊர் அறியும், உலகம் அறியும், நாடு அறியும், அவனது செங்கோலி அத்தனை பேர் அறிவார்களே கண்ணா. உனக்கு மட்டும் ஏன் தெரியல அஞ்சு பேர்?
அஞ்சே பேர் தான்.
ஆமாப்பா, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர், இப்ப அஞ்சு பேர் எல்லாத்துக்கும் தெரியுமாப்பா.
ஆ ஆ ஆ
உனக்கு மட்டும் ஏன் தெரியல
அது போனா போகட்டும். உனக்கு அஞ்சு வேணுமா ஒன்று வேணுமா அத்தை?
கண்ணா?
ஆ
எனக்கு ஐந்து வேண்டும், எனக்கு ஒன்று வேண்டும்ப்பா.
ஆ ஏகப்பட்ட பேராசை தான் அத்தை உனக்கு.
ஏப்பா
உனக்கு ஐந்தா பிள்ளைங்க தான்,
எனக்கு ஐந்தே தவிர வேற எதுவுமே இல்லைப்பா.
வேற ஒன்றும் கிடையாது.
எத்தனை முறை உடுத்தாலும் அதே தான் சொல்லுவேன். எல்லாத்துக்குமே தெரியுமே, இங்க அமர்ந்திருக்க அத்தனை பேத்துக்குமே தெரியும் அஞ்சு பேர் தான்.
சூரிய பகவானிடம் கேட்டு வருகிறேன் அத்தா.
ஐயோ கண்ணா, ஐயோ கண்ணா, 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 நான் அன்று அறியாத புத்தி நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
அத்தா, ஆ
அன்று நான் ஆகாத பிள்ளை என்று ஆத்திலே விட்டேன், தகாத பிள்ளை என்று தண்ணிலே போய் விட்டுட்டேன்.
சரி.
அது முடிந்து போன கதை.
ஆ
அதை முன்னுக்கு கொண்டு வந்து அத்தை அவமானப்படுத்தலாம் என்று இருந்த அத்தை அரண்மனை தேடி வந்து கண்ணா.
அத்தை, அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்தில் ஒரு குழந்தை பத்தியா? இந்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. அந்த குழந்தை என்ன இருக்குங்கிற, என்ன பண்ணீங்க?
அது அன்று ஆத்துல விட்டுட்டப்பா.
ஆத்துல விட்ட குழந்தை
மண்ணோடு மண் ஆயிக்கலாம், மீன் மச்சிருங்க இருந்திருக்கலாம், இருந்து போயிருக்கலாம். எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு அது முடிஞ்சு போன கதை. அதுக்கு அந்த சண்டைக்கு குருசத்திர பீடத்துக்கு என்னப்பா சம்பந்தம்?
அங்கிருந்தான் வருது அது.
என்ன
அத்தா, ஆத்துல விட்ட குழந்தை அலையோடு அலை மோதி மீன் மச்சங்கள் எல்லாம் தின்னு இருக்கலாம், இல்லை எப்படியாவது தண்ணியில காஞ்சி போயிருக்கலாம்.
ஆமாப்பா.
அவன் தான் அத்தை இன்னைக்கு சண்டைக்கு வர போறான்.
அவனா?
ஆ, யார் தெரியுமா?
அவன் யாருப்பா? யாருப்பா?
அந்த வில் அரங்காற்றத்தில் பிதாமகன் பீஷ்மர் எழுந்து நின்று வில்லுக்கு விஜயனே தவிர மற்றவர்கள் யாரும் கிடையாது.
ஆமா,
அர்ஜுனன் மற்றவனே உயர்ந்தவன், மற்றவர்கள் யாரும் கிடையாது என்று சொல்ல பிதாமகன் பீஷ்மர வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் கோடான கோடி. ஒருவனை பார்த்து அதாவது நீ வல்லவன் என்று உயர்க்க கூடாது, என் நம்மை பார்த்து விட்டு நீங்கள் பதில் கூறுங்கள் என்று எதிரொலி ஒலித்ததே அந்த அங்கு தேசாதிபதி கர்ணன் அவன் தான் அத்த உன் பிள்ளை.
அங்கதேசாதிபதி கர்ணனா என் பிள்ளை.
உண்மை உண்மை.
ஐயோ, பேசாதுங்கிறப்ப. அன்று அரங்கேற்றத்தில் சந்தித்து அன்று பீமனும் அர்ஜுனனும் பேசுமாறு தோன்ற அத்தனை பேர் இழிகுலத்தான் இனம் ஜாதி ஆச்சாரி அதிரதா என்று உரைத்தார்கள்.
ஆ ஆ
அந்த அங்கிதாசாதிபதி கர்ணனா என் குழந்தை. அந்த குழந்தையா அங்கிதாசாதிபதி கர்ணனா என் குழந்தை.
உண்மைதான் அத்தை. ஆமா. ஆ
ஒரு நாள் அந்த குழந்தை நான் ஈண்டெடுக்கவில்லை, எடுத்து முத்தம் தரவில்லை, என்னை அம்மா என்று அழைக்கிறியே.
ஆ
அங்கிதாசாதிபதி கர்ணனா என்று யுத்தத்திற்கு வந்ததான்.
உண்மை உண்மை அத்தை.
கண்ணா, பிள்ளைகளும் பிள்ளை விட்டு மோத பார்க்கிறாயே, உனக்கு தர்மமா நீதியா?
ஆ அத்தை நான் வேண்டாம் தான் சொல்றேன், ஆனா அவன் விடமாட்டேங்க. நானு இப்ப நான் பாண்டவர் ஜெயித்தானே துரியோதனாதி ஜெயித்தானே, எனக்கு வந்து என்ன இருக்குது அத்தை?
கண்ணா, நான் என்னப்பா செய்ய முடியும்? அங்கிதாசாதிபதி கர்ணனும் என் பிள்ளை, இந்த பாண்டவரும் என் பிள்ளை.
ஆ சரி
நான் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புமா வைக்க முடியும்?
அத்தை, நீ அங்கு தேசம் சென்று அதாவது கர்ணனை அழைத்து நான் அஞ்சோட ஆறா சேர்த்துக்க, நான் வேண்டான்னு சொல்லலை. அதாவது எத்தனை பாசங்கள் இருந்தாலும் தாய் பாசத்துக்கு நிகர் இல்லையா?
சரிப்பா.
தாய் பாசத்துக்கு நிகர் ஒண்ணு கூட கிடையாது. இப்படி ஆயிரம் சொந்த பந்து உக்காருந்தா கூட தாய் பாசத்துக்கு நிகர் இல்லையா?
நாய் கொழுப்பு பாரு.
பேசாதுங்க பாப்பா. அப்படி சென்று அழைத்து பார், வந்தால் ஆச்சுது, வராவிட்டால் ரெண்டு சத்தி வாங்கி வர வேண்டும்.
சரிப்பா. எப்படி?
ஓர் சங்கு பாலில் இருந்து ஓர் ஆயிரம் குடம் பால் ஊற்றி ஒரு நாகாஸ்திரத்தை வளர்த்து வைத்திருக்கிறார். அந்த கனியாகப்பட்டது அர்ஜுனனை தவிர மற்றவர்கள் யார் மீதும் பானபிரயோகம் செய்யக்கூடாது அப்படி என்று ஒரு சத்தியம்.
சரி.
இன்னொரு சத்தியம், ஒரு கணைக்கு மறுகணை விடக்கூடாது அந்த நாகாஸ்திரத்தை. அப்படி ரெண்டு சத்தியம் வாங்கி வந்து விட்டால் அர்ஜுனனை காப்பாற்றலாம்.
அப்படியா?
ஆ
இப்படி இருந்து சத்தியத்தை வாங்கிவிட்டால் என் பிள்ளைகளை காப்பாற்றி விடலாமா?
ஆ காப்பாற்றி விடலாம்.
இப்போதே நான் அங்கு தேசம் சென்று நீ சொன்ன சொல் பிரகாரம் நான் சத்தியம் வாங்கி வருகிறேன் அப்பா.
ஆ ஆ
இப்பயே நான் போயிட்டு வரேன் கண்ணா.
சென்று ஒரு வாயத்தை
ஆகட்டும். அம்மா தங்கதாசன் தான் தேடி
எனக்கு ஒன்று குடுறா கண்ணா. அம்மா.
அம்மையே வந்தாலும் இந்த குந்தியம்மா.